அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விரோதிகளை வெற்றி கொள்ள நபி வழியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நபி வழின்னு சொல்லியாச்சு. மிகவும் எளிமையான ஒரு Amal தான். நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹஸ்ரத் அபுல் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்துட்டு ஒரு போரில் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தோம். எதிரிகளும் வந்துட்டு எங்களோட மோதல் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு ஜிக்ரு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜிக்ரு பண்ணிகிட்டு இருந்த கேட்டோம் நாங்கள். எதிரிகள் வந்து கூட்டத்தில் உள்ள நபர்கள் ஒவ்வொன்றாக வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருந்தாங்க. வானவர்களை வந்து அவங்கள முன்னாடியும் பின்னாடியும் அடித்து கொண்டிருப்பதை வந்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன அவங்க என்ன திக்ரு ஓதிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலிகி யௌமித்தீன் Iyyaka Na'budu Wa Iyyaka Nastaeen. மாலிகி யௌமித்தீன் Iyyaka Na'budu Wa Iyyaka Nastaeen. இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன். இதற்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூலி கொடுக்கப்படும் நாளின் அதிபதியே, நாம் உன்னையே வணங்குகின்றோம், மேலும் உன்னிடமே உதவி தேடுகின்றோம். இதற்கான ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூலை ஹதாயத்து சஹாபாலையும் பாகம் 3 பக்கம் 602 வந்துட்டு பதிவாயிருக்கு. இன்ஷால்லா இந்த மிக எளிமையான ஒரு அமலை வந்துட்டு நமக்கு தேவைப்படும் நேரத்தில், அதாவது நமக்கு விரோதிகளால் கஷ்டம் ஏற்படும் நேரத்தில் வந்து இதை இன்ஷால்லா ஓதிட்டு வந்தோன்னா நமக்கும் இதற்கான நற்கூலியை இறைவன் கொடுக்க போதுமானவன். இன்ஷால்லா வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.